வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம சில அடிப்படையான ஆனா ரொம்ப ஆழமான இறையியல் கேள்விகளை பத்தி பேச போறோம்.
ஆமா, கடவுள்னா யாரு?
அவர் எப்படி இந்த உலகத்தை, இந்த காலத்தை உருவாக்கினார்? அப்புறம் நமக்கு ஏன் இந்த சுதந்திரமா யோசிக்கிற, தேர்வு செய்யற திறன், அதாவது சுயாதீன சித்தம் ஏன் கொடுக்கப்பட்டது?
முக்கியமான கேள்விகள்.
இது சம்பந்தமா நீங்க எங்களுக்கு அனுப்புன சில ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுல இருக்கிற முக்கிய கருத்துக்களை பிரிச்சு உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் எங்களோட நோக்கம்.
சரி.
இந்த ஆதாரங்கள் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா?
ஆமா.
அதாவது பரிபூர்ண அன்புள்ள கடவுள் ஏன் தீமைக்கும் பாவத்துக்கும் இடம் இருக்கிற மாதிரி ஒரு உலகத்தை படைக்கணும்?
ஆமா, அதுல இந்த சுயாதீன சித்தத்தோட பங்கு என்னங்கிறதா முக்கியம்.
கரெக்ட். இதுக்கெல்லாம் இந்த ஆதாரங்கள்ல பதில் இருக்கான்னு தேடுவோம்.
கண்டிப்பா. இந்த ஆதாரங்கள்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கலான இறையியல் சிந்தனைகள் இருக்கு, சில விவிலிய குறிப்புகளும் இருக்கு.
ஓ,
கடவுளுக்கும் இந்த காலம், படைப்பு இதுக்கெல்லாம் உள்ள அந்த உறவு, அப்புறம் இந்த சுயாதீன சித்தம், அதோட விளைவுகள், இதெல்லாம் தான் மையமா இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி அன்புக்கும் சுதந்திரத்துக்கும் அதே நேரம் துன்பத்துக்கும் பாவத்துக்கும் என்ன தொடர்பு? இதான் கேள்வி.
ஆமா, அதத்தான் அலச போறோம்.
சரி, அப்ப முதல்ல கடவுளோட ஒட்டுமொத்த படைப்பு திட்டம், அதுலேருந்து ஆரம்பிக்கலாமா?
சரி.
இந்த ஆதாரங்கள் படி கடவுள் எப்படி இந்த வானம், பூமி, இல்ல இன்னும் சரியா சொல்லணும்னா இந்த ஸ்பேஸ் டைம், இடம் கால பெருவெளிய எப்படி உருவாக்க பிளான் பண்ணினார்? இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. முதல் நிலை கடவுள், அதாவது பிதா, இரண்டாம் நிலை கடவுள் குமாரன் வழியா ஒண்ணுமே இல்லாததிலிருந்து, அதாவது எக்ஸ் நிகிலோ, இந்த இடம் காலத்தை உருவாக்கினார்னு இந்த தகவல்கள் சொல்லுது.
ஆமா, இது ஒரு முக்கியமான கருத்து. இல்லாத ஒன்றிலிருந்து படைப்பு.
அது மட்டும் இல்ல, படைப்புகளுக்கு சுயாதீன சித்தம் கொடுத்து கடைசியில பாவம், மரணம் இது எல்லாம் முழுசா ஒழிச்சிடுவாருங்கிறதும் திட்டமா. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
நிச்சயமா. இந்த திட்டத்தோட மைய நோக்கமே நீங்க பாத்தீங்கன்னா அந்த சுயாதீன சித்தத்தை முழுமையாக்குறது தான்.
முழுமையாக்குறதா அப்படின்னா?
அதாவது படைப்புகளால பாவம் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தாலும் கூட அவங்க தாங்களாகவே விரும்பி இனிமே பாவம் செய்யவே மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வர்றது.
ஓ, அவங்களா முடிவு பண்றது.
ஆமா, இது சும்மா ரோபோ மாதிரி கட்டாயமா கீழ்ப்படிறதை விட ரொம்ப உயர்ந்தது. உண்மையான அன்புக்கு இந்த தேர்வு செய்யற சுதந்திரம் ரொம்ப முக்கியம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
புரியுது.
இறுதி இலக்கு என்னன்னா பாவமும் மரணமும் இல்லாத ஒரு புதிய நிலை. அத இந்த இடம் காலத்துக்குள்ளேயே கொண்டு வர்றதுதான் கடவுளோட நோக்கம்னு இது காட்டுது.
சரி, அப்போ கடவுளோட திட்டம் சுயாதீன சித்தத்தை மையமா கொண்டது. ஆனா இந்த படைப்புகளோட இயல்பு என்ன, அவங்க எப்படின்னு இது சொல்லுதா?
சொல்லுது.
படைப்புகள் இடம் காலத்துக்குள்ள மட்டும்தான் இருக்க முடியும், அதை தாண்டி போக முடியாதுன்னு சொல்லுது. படைப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட இப்படியே தானா?
ஆமா.
அவங்களோட நித்தியம் கூட காலத்துக்குள்ள இருக்கிற நித்தியம் தானா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
அது ஒரு முக்கியமான வேறுபாடு.
அப்புறம் அவங்க கடவுளோட எல்லா வல்லமைய பிரதிபலிக்க வேண்டாம், ஆனா அவரை குணத்தை தான் பிரதிபலிக்கணும்னு சொல்லுது. இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு அர்த்தம் என்னன்னா, படைப்புகள் அவங்க எவ்ளோ உயர்ந்த நிலையில இருந்தாலும் சரி, அவங்க வந்து கடவுள் மாதிரி எல்லையற்றவங்க கிடையாது.
சரி.
அவங்களுக்குன்னு ஒரு ஆரம்பம் இருக்கு. அவங்க படைக்கப்படுறதுக்கு முன்னாடி அவங்க இல்ல. அவங்க எப்போதுமே இந்த இடம் காணுங்கிற அமைப்புக்குள்ளதான் இருக்க முடியும், அதோட எல்லைகளுக்குள்ளதான்.
ஓகே.
அவங்களோட நித்திய வாழ்வுன்னு சொல்றது கூட இந்த கால ஓட்டத்துல முடிவில்லாம வாழ்றதுதான். ஆனா காலத்தையே கடந்து போறதில்ல.
கடவுள் மாதிரி இல்ல.
ஆமா, கடவுள் காலத்துக்கு அப்பாற்பட்டவர், படைப்புகள் காலத்துக்கு உட்பட்டவங்க. இதுதான் அடிப்படை வித்தியாசம்.
சரி.
அவங்க கடவுளோட அன்பு, நீதி, பரிசுத்தம், உண்மை இந்த மாதிரி குணங்களை பின்பற்றணுமே தவிர அவரோட எல்லையற்ற சர்வ வல்லமையா அடைய நினைக்க கூடாது. படைக்கப்பட்டது ஒருபோதும் படைச்சவர் மாதிரி ஆக முடியாது, ஆகவும் கூடாது. அதுதான் இதுல இருக்கிற கருத்து.
அப்படியானா நம்மளோட நித்திய வாழ்வுங்கிறது காலத்தோட முடிவில்லாத நீட்சி தானே ஒழிய காலத்தை தாண்டி போறதில்ல. இதுவே ஒரு பெரிய வேறுபாடு தான்.
ஆமா.
சரி, இப்போ அந்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். எதுக்கு இந்த சுயாதீன சித்தம் ஏன் கொடுத்தார்?
சுயாதீன சித்தம் இருக்கிற படைப்புகள் ஏன் தானாவே நிபந்தனை இல்லாம அன்பு செய்ய மாட்டாங்க, இல்ல கட்டளைகளை ஏன் கடைபிடிக்க மாட்டாங்க?
நல்ல கேள்வி. அதுக்கு ஒரு காரணம் தேவை. அந்த காரணத்தை அவங்க புரிஞ்சுக்கணும்னு இந்த ஆதாரம் சொல்றது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா.
கடவுளே அந்த காரணத்தை, அதாவது சிலுவையை காட்ட முடிவு செஞ்சாருன்னு இது சொல்லுதே.
ஆமா, இது ஒரு மிக முக்கியமான இறையியல் புள்ளி பாருங்க. கட்டாயப்படுத்தி வர்ற அன்பு அது உண்மையான அன்பா இருக்காது இல்லையா?
ஆமா.
அது மாதிரிதான் கட்டாயமா கீழ்ப்படுகிறதும் உண்மையான கீழ்ப்படிதல் இல்ல. சுயாதீன சித்தம்னா தேர்வு செய்யறதுக்கு உண்மையான சுதந்திரம்.
சரி.
அந்த சுதந்திரத்தோட இயல்பே அதுதான். அதுக்கு ஒரு நோக்கம், ஒரு காரணம் தேவைப்படும். சும்மா கீழ்ப்படின்னு சொன்னா பத்தாது.
ஏன் கீழ்ப்படியணும், ஏன் அன்பு செய்யணும், இந்த கேள்வி வரும்.
கரெக்ட். இந்த ஆதாரங்கள் படி படைப்புகளால வந்து தானாகவே உள்ளிருந்து வர உந்துதலோட கடவுளை முதல்ல அன்பு செய்ய முடியாது.
ஓ, அப்படியா?
ஆமா. அந்த திறமையோ இல்ல காரணமோ அவங்களுக்கு இயல்பா இல்ல. அதனாலதான் கடவுள் தன்னோட அளவற்ற அன்ப குறிப்பா சிலுவை தியாகம் மூலமா வெளிப்படுத்தி அந்த அன்பு செய்யறதுக்கும் கீழ்ப்படிகிறதுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த காரணத்தை கொடுக்கறாருன்னு இந்த ஆதாரம் விளக்குது.
கட்டளைகளை கடைபிடிக்கிறதுக்கு இது பொருந்தும். காரணத்தை புரிஞ்சுகிட்டு மனப்பூர்வமா நன்றியோட செய்யும்போது தான் அது உண்மையான கீழ்ப்படிதல், உண்மையான அன்பு.
அதாவது சுதந்திரம் மட்டும் பத்தாது, அது நல்ல வழியில செலுத்த ஒரு தூண்டுதல் வேணும். அது கடவுளே கொடுக்கறாருன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஆமா.
சரி, இப்போ அடுத்த கருத்து.
இது இன்னும் ஆச்சரியமா இருக்கு. கடவுளும் காலமும். ஆமா, இது ரொம்ப ஆழமான பகுதி.
படைப்புகள் காலத்தால கட்டுப்பட்டவங்க கடந்த காலத்தை மாத்த முடியாதுன்னு பார்த்தோம். ஆனா கடவுள் காலத்தை கடந்தவராம். அவருக்கு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே ஒரே நேரத்துல இப்போ மாதிரி இருக்குமா? இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? ஏன்னா நம்மால இப்படி யோசிச்சு கூட பார்க்க முடியலையே.
உண்மைதான். இது மனுஷ அறிவுக்கு எட்டுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாம காலத்துக்குள்ள வாழ்றோம், காலம்தான் நம்மள உருமாக்குது.
ஆமா.
இந்த ஆதாரத்தின்படி கடவுள் காலத்தை சும்மா உருவாக்குனதை மட்டும் இல்ல, அத ஒவ்வொரு நொடியும் தொடர்ந்து நிலைநிறுத்துறதும் அவர்தான்.
ஓ, நிலைநிறுத்துறாரா?
ஆமா, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் தனித்தனியா இருக்கிறதும் நாம ஒண்ணுல இருந்து இன்னொன்னுக்கு போறதும் கடவுள் அப்படி நிலைநிறுத்துறதால தான்.
சரி.
அவர் காலத்துக்கு முழுசா அப்பாற்பட்டவர். அதனால அவருக்கு எல்லா காலமும் ஒரே நேரத்துல நடக்கிற மாதிரி ஒரே பார்வையில இருக்கு.
அதாவது நம்ம பிறப்பு, இப்போ நாம பேசிட்டு இருக்கிறது, நம்ம எதிர்காலம் எல்லாமே அவருக்கு ஒரே இப்போவா?
ஆமா, அப்படிதான் இந்த ஆதாரம் சொல்லுது. அவர் கடந்த காலத்திலையும் நிகழ்காலத்திலையும் எதிர்காலத்திலையும் ஒரே நேரத்துல இருக்கார். எபிரேயர்ல சொல்ற மாதிரி அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இத கற்பனை பண்றது கஷ்டம்தான். ஒருவேளை ஒரு புத்தகத்தோட ஆசிரியர் கதை ஆரம்பம், நடுவுல, முடிவு எல்லாத்தையும் ஒரே நேரத்துல தெரிஞ்சு வச்சிருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா நாம கதாபாத்திரங்கள் மாதிரி பக்கம் பக்கமா அனுபவிக்கிறோம்னு சொல்லலாம்.
<laughs> இது நிஜமாவே மலைக்க வைக்குது. அப்படியானா கடவுள் கடந்த காலத்தையோ எதிர்காலத்தையோ நிலைநிறுத்தலைன்னா என்ன ஆகும்? அவர் நினைச்சா அதை மாத்த முடியுமா?
இது கொஞ்சம் தத்துவ ரீதியான கேள்விதான்.
ஆமா.
ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, கடவுள் கடந்த காலத்தை நிலைநிறுத்துறத நிறுத்திட்டா அது படைப்புகளுக்கு இல்லாமலேயே போயிடும்.
அப்படியா?
ஒரு உதாரணம் சொன்னா, ஒரு மனுஷன் தன்னோட நினைவுகளை முழுசா இழந்துட்டா அவனோட கடந்த காலம் அவனுக்கு இல்லாத மாதிரி தானே.
ஆமா, சரிதான்.
அதே மாதிரி எதிர்காலமும் கடவுள் அதை நிலைநிறுத்துறதால தான் அர்த்தமுள்ளதா, சாத்தியமானதா இருக்கு. அவர் நினைச்சா கண்டிப்பா எதிர்காலத்தை மாத்தலாம்.
ஓ.
உதாரணத்துக்கு ஒரு தேவதைய புழுவா மாத்துறது, அப்படி ஒரு கற்பனையான உதாரணம் கூட இருக்கலாம். இல்ல ஒரு குறிப்பிட்ட எதிர்காலமே இல்லாமலும் செய்ய முடியும்.
அப்போ நாம எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிறதுக்கு காரணம்,
நாம எதிர்காலத்தை பத்தி பிளான் பண்றது, யோசிக்கிறதெல்லாம் கடவுள் இந்த இளம் காலத்தோட அடிப்படை அமைப்ப அப்படியே வச்சிருப்பாரு நாம உள்ளுக்குள்ள நம்புறதாலதான்.
சரி.
அவர் நினைச்சா எதையும் மாத்த முடியுங்கிறது உண்மைதான். ஆனா அதே நேரம் அவர் மாறாதவர், அவர் கொடுத்த வாக்குறுதிகள்ல உண்மையுள்ளவர். அதனால அவரோட அடிப்படை நோக்கங்களும் திட்டங்களும் நிலையானது.
இது ஒரு முக்கியமான பேலன்ஸ், சர்வ வல்லமைக்கும் மாறாத குணத்துக்கும் நடுவுல.
சரியா சொன்னீங்க.
கடவுள் காலத்தை நிலைநிறுத்துறாருங்கிறது ஒரு புதிய சிந்தனை.
சரி, அடுத்து இயேசு கிறிஸ்து பத்தி இந்த ஆதாரம் என்ன சொல்லுது? அவர் இரண்டாம் நிலை கடவுள், படைப்பாளர், ஆனா தன்னொரு படைப்பா இடம் காலத்துக்குள்ள வெளிப்படுத்தினாருன்னு சொல்றாங்களே.
ஆமா.
படைச்சவரே எப்படி படைப்புக்குள்ள வர முடியும்? இது எப்படி சாத்தியம்?
ஆமா, இது கிறிஸ்தவ இறையியல்ல ரொம்ப முக்கியமான மையமான ஒரு புள்ளி.
ம்.
இயேசு கிறிஸ்து பிதாவாகிய கடவுளுக்கு சமமான இரண்டாம் நிலை கடவுள், அதாவது குமாரன். அவர் மூலமாதான் எல்லாம் படைக்கப்பட்டதுன்னு ஆதாரம் சொல்லுது. அவரே படைப்புக்கு காரணம்.
சரி.
ஆனா பிலிப்பியர்ல சொல்ற மாதிரி அவர் தன்னைத்தானே வெறுமையாக்கினார். கெனோசிஸ்னு சொல்வாங்க. அதாவது தன்னோட தெய்வீக மகிமை, உரிமைகளை இதையெல்லாம் தற்காலிகமா ஒதுக்கி வச்சுட்டு ஒரு படைப்போட வடிவத்தை எடுத்து மனுஷனா இந்த இடம் காலத்துக்குள்ள வந்தார்.
ஓ, தன்னையே வெறுமையாக்கினாரா?
ஆமா. சுருக்கமா சொன்னா எல்லையே இல்லாத படைத்தவர் ஒரு எல்லைக்குட்பட்ட படைப்புக்குள்ள தன்னை அடக்கிக்கிட்டார்.
ம்.
அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்ங்கிற வசனம் இங்க மறுபடியும் முக்கியமாகுது. இது கடவுளோட அளவற்ற அன்பையும் நம்மால கற்பனையே பண்ண முடியாத தாழ்மையும் காட்டுதுன்னு இந்த ஆதாரம் விளக்குது.
படைத்தவரே படைக்கப்பட்ட பொருளுக்குள்ள அடங்குறது. இது கடவுளோட அன்போட உச்சகட்ட வெளிப்பாடுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா.
சரி, இப்போ சுயாதீன சித்தம், பாவம், அப்புறம் தீர்ப்பு, இந்த பகுதிக்கு வரும். சுயாதீன சித்தம் பாவம் செய்ய வாய்ப்பு கொடுக்குதுன்னா அப்போ தீர்ப்பு எதுக்கு அவசியம்? கடவுள் அன்பானவர்னா எல்லாரையும் மன்னிச்சிடலாமே.
இது நிறைய பேர் கேக்குற கேள்விதான்.
ஆமா.
ஆதாரம் எப்படி விளக்குதுன்னா, சுயாதீன சித்தம்ங்கிறது சும்மா நல்லது செய்யற சுதந்திரம் மட்டும் இல்ல, கீழ்ப்படிகிறது இல்ல கீழ்ப்படியாம போறது, இத தேர்வு செய்யற உண்மையான சுதந்திரம்.
சரி.
இந்த தேர்வு தான் பாவம் செய்யறதுக்கான சாத்தியத்தை உள்ள அடக்கி இருக்கு. பாவம் செய்யற சாத்தியம் 0% மாறாத வரைக்கும் இந்த இடம் காலத்துல எங்கேயாவது யாராவது பாவம் செய்யறது தவிர்க்க முடியாத ஒன்னா இருக்கும்.
தவிர்க்க முடியாததா?
ஆமா. அப்படி இருக்கும்போது தீர்ப்புன்னு ஒண்ணு இல்லைன்னா என்ன ஆகும்? அநீதியும் குழப்பமும் தான் மிஞ்சும். பலவீனமானவங்க பாதிக்கப்படுவாங்க. நியாயமே இருக்காது.
சரிதான்.
இன்னொரு பக்கம் இறையியல் ரீதியா பார்த்தா அன்பு கட்டளைய மீறுறது, அதாவது பாவம் செய்யறது, கடவுளோட ஜீவ ஊற்றுல இருந்து அந்த படைப்பை பிரிச்சிடும்.
பிரிச்சிடுமா?
ஆமா. அது படைப்புகளுக்கு ஆவிக்குரிய மரணத்தையும் கடைசியில முழுமையான அழிவையும் கொடுக்கும். படைப்புகள் தங்களை படைச்ச கடவுளோட சித்தத்துக்கு ஏத்து நடந்து அவருக்கு கீழ்ப்படிறது மூலமா மட்டும்தான் உண்மையான நிலையான சந்தோஷத்தை நிறைவா அடைய முடியும்னு இந்த ஆதாரம் ரொம்ப தெளிவா சொல்லுது.
அப்ப தீர்ப்புங்கிறது பழி வாங்குறது இல்ல,
நீதியையும் ஒழுங்கையும் படைப்போட உயர்ந்த நோக்கத்தையும் நிலைநிறுத்துற ஒரு அவசியமான செயல்முறைன்னு இந்த ஆதாரங்கள் காட்டுது.
புரியுது. தீர்ப்பு வந்து ஒழுங்கையும் நீதியையும் நிலைநிறுத்துற ஒரு செயல்முறை. சரி, இப்போ ஆதாம், தேவதூதர்கள், அவங்களோட நிலைமை என்ன? அவங்களுக்கும் இதே மாதிரி சுயாதீன சித்த சோதனை இருந்துச்சா?
ஆமா.
ஆதாம் தோத்துட்டான்னு நமக்கு தெரியும். தேவதூதர்கள்?
ஆமா. ஆதாரம் சொல்ற மாதிரி ஆதாமுக்கு ஒரு சோதனை வைக்கப்பட்டது. அதுல அவர் தோத்துட்டார். ஆனா அதே மாதிரி சோதனைய கடந்து நீதியுள்ளவங்களா நின்ன தேவதூதர்களும் இருக்காங்க.
ஓ, அப்போ தேவதூதர்கள்ல சிலர் ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா, முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அவங்களோட சுயாதீன சித்தம் கூட இன்னும் முழுமை அடையல.
அப்படியா?
ஆமா, ஆனா அவங்க அந்த ஆரம்ப சோதனையில ஜெயிச்சிட்டதால பாவம் செய்ய மாட்டாங்க. அந்த முழுமையுடையற நிலை வரைக்கும் அவங்க நீதியில நிலைச்சிருப்பாங்க.
சரி.
இருந்தாலும் அவங்களும் கூட ஆதாமோட மீட்பு மூலமாவும் கிறிஸ்து மூலமா வெளிப்பட்ட கடவுளோட அன்பு, நீதி, கட்டளைகள் இதோட முழு உண்மைய உறுதிப்படுத்திக்கணும்னு ஆதாரம் சொல்லுது.
அப்போ அவங்களுக்கும் இது தேவைப்படுது.
ஆமா, ஆனா வித்தியாசம் என்னன்னா, அவங்க ஏற்கனவே சோதனையில ஜெயிச்சதால மனுஷங்கள மாதிரி இல்லாம, பெரிய துன்பம் போராட்டம் இல்லாம கிறிஸ்துவின் அன்போட வெளிப்பாடு மூலமாவே அவங்களோட சுயாதீன சித்தம் முழுமையடையும்.
ஓ, அவங்களுக்கு சுலபமா இருக்குமா?
சுலபம் சொல்ல முடியாது, ஆனா பாதை வேற. சுயாதீன சித்தம் முழுமையடைறதுன்னா பாவம் செய்யற சாத்தியமே இல்லாம போறது. அது கடவுளோட கிருபையால மட்டும்தான் முடியும்.
இது முக்கியம். ஏன்னா ஒரே சுயாதீன சித்தம்னாலும் ஆரம்ப சோதனையோட முடிவு வேற வேற பாதைக்கு கொண்டு போகுதுன்னு இது காட்டுது.
சரியா சொன்னீங்க. தேவதூதர்களோட பாதை ஆதாமோட வம்சத்தோட பாதையில இருந்து வேற.
இது சுயாதீன சித்தத்தோட வெவ்வேறு பரிமாணங்களை காட்டுது. சரி, இன்னைக்கு நாம படைப்பு, கடவுளோட இயல்பு, காலம்ங்கிற மர்மம், அப்புறம் சுயாதீன சித்தம்ங்கிற இந்த சிக்கலான வரம், இத பத்தின ஆழமான இறையியல் கருத்துக்களை விரிவா பார்த்தோம்.
ஆமா, நிறைய விஷயங்கள் அலசினோம்.
இந்த ஆதாரங்கள் சொல்ற பார்வைகளை நீங்க கேட்டீங்க. கடவுள்னா யாரு? அவர் எப்படி இந்த உலகத்தோட உறவு கொள்றார்? காலத்தோட அவருக்கு என்ன தொடர்பு? ஏன் நமக்கு இந்த தேர்வு செய்யற சுதந்திரம் கொடுக்கப்பட்டது? அதோட விளைவுகள் என்ன? இந்த மாதிரி சிந்தனைகள் உண்மையிலே ரொம்ப ஆழமானது, நம்மள யோசிக்க வைக்குது.
கண்டிப்பா. இறுதியா இந்த ஆதாரங்கள் நம்ம முன்னாடி வைக்கிற ஒரு சிந்தனைய தூண்டுற கேள்வியோடு முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி, சொல்லுங்க.
சுயாதீன சித்தம் கொண்ட ஒரு படைப்பு, அதாவது தப்பு செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற அதே சுதந்திரம் கொண்ட ஒரு படைப்பு, எப்படி எப்பவுமே பாவம் செய்யாம கடவுளோட நிலைச்சிருக்க முடியும்? இதுதான் கேள்வி.
நல்ல கேள்வி. அந்த சுயாதீன சித்தம் பறிக்கப்பட்டுடுமா?
இல்ல, அதான் விஷயம். அப்படி இல்லைன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. மாறாக சிலுவை மூலமா முழுசா வெளிப்பட்ட கடவுளோட நிபந்தனையற்ற அன்பு காரணமா அந்த படைப்பு தன்னோட சுயாதீன சித்தத்தை தானாகவே முழு மனசோட நிரந்தரமா கடவுள்கிட்ட அர்ப்பணிக்கும், இல்ல கடவுளோட இசைஞ்சு நிலை நிறுத்தப்படும்னு இந்த ஆதாரம் ஒரு தீர்வு சொல்லுது.
அதாவது சுதந்திரம் பறிபோகாது, ஆனா அது கடவுளோடு ஒன்றிணைஞ்சிடும்.
ஆமா.
இது நீங்க ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு படைப்போட தேர்வு செய்யற சுதந்திரம், அதாவது தப்பு செய்யறதுக்கும் வாய்ப்புள்ள அந்த வரையறுக்கப்பட்ட சுதந்திரம் எப்படி எல்லையற்ற அன்போடு நிரந்தரமா பிரிக்க முடியாதபடி இணைய முடியும்? அந்த சுதந்திரம் அப்படியே இருக்கும்போதே எப்படி பாவம் செய்யற சாத்தியம் மட்டும் இல்லாம போகும்?
சரியா கேட்டீங்க. இதுதான் இந்த ஆதாரங்கள் எழுப்புற ஒரு ஆழமான சிந்திக்க வைக்கிற கேள்வி.